Anandeeswara Ambika சமேத ஆனந்தீஸ்வர சுவாமி திருக்கோயில் பெரம்பூர் கந்தப்பிள்ளை தெருவில் இது ஒரு 50 வருஷமாக நடந்து கொண்டிருக்கு. நவராத்திரி விசேஷமானது. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம். காலையில் சண்டி ஹோமம், காலையில் 7:30 மணிக்கு பாலிகை விட்டு புண்ணியாஜனங்க கலச பூஜை, மகாலட்சுமி சரஸ்வதி துர்கா ஹோமம் தினப்படி நடக்கிறது காலையில் 7:30 மணிக்கு. அதை முன்னிட்டு சாயரச்ச ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு அலங்காரம். அதே போல் அம்பாளுக்கு அபிஷேகம் காலையில் 23ஆம் தேதியிலிருந்து ஆரம்பம். இது சாமுண்டீஸ்வரி அம்பாள் ஃபஸ்ட்டு அலங்காரம். இது இரண்டாவது நாள் இன்றைக்கு கருமாரியம்மன் அலங்காரம். இன்றைக்கி மூணாவது நாள் அம்பாள் சிவபூஜை, கல்யாணம் ஆகாதவாளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகும். அதே போல் இதெல்லாம் பாரம்பரியாக அந்த காலத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்த அலங்காரங்கள். இதை நாங்களாக இன்றைக்கி சேர்த்த அலங்காரம் கிடையாது. அதனால தான் அதை வந்து அந்த அலங்காரத்தை மாற்றாமல் அப்படியே நாங்கள் பண்ணி கொண்டு இருக்கோம். அதே போல் மகாலட்சுமி அலங்காரம் 26ஆம் தேதி, 27ஆம் தேதி மீனாட்சி அலங்காரம், 28ஆம் தேதி ராஜராஜேஸ்வரி அலங்காரம், 29ஆம் தேதி சந்தானலட்சுமி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்குது. அடுத்தது சாப்பாட்டுக்கு எந்த குறைவும் இல்லாமல் இருக்கிறதுக்காக அன்னபூர்ணி அலங்காரம். லாஸ்ட்டு எல்லா பசங்க குழந்தைகளும் நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி அலங்காரம். அடுத்தது இந்த சூரசம்ஹாரம் லாஸ்ட்டாக முடிக்கக்கூடியது இந்த மகிஷாசுரவர்த்தினி அலங்காரம், அதோட பூர்த்தியாகுது. அடுத்தது தான் அதுதான் அந்த மகிஷாசுரவர்த்தினி ஊரெல்லக்கு யாருக்கும் கோயில் வர முடியாதவாள்லாம் சாமி தரிசனம் பண்ணணும், அவளுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த சாமி பிறப்பாடு பண்ணுறது. அது மகிஷாசுரவர்த்தினி அலங்காரம் லாஸ்ட்டு முடிவாக. அதுக்கு வில்லு விட்டு விசேஷமானது காலம்பரை பாலிகை கரைச்சி ஹோமம் பண்ணி அபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் பிரசாதம் விநியோகம் உண்டு. அதுக்கப்புறமா சாமி பிறப்பாடு இருக்குது. எல்லாரும் வந்திருந்து இந்த அம்பாள் ஆனந்தீஸ்வர அம்பாளை அருளை பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் ராமச்சந்திர சிவாச்சாரியர். ரொம்ப அனைவரும் வருக வருக என்று ஆனந்தீஸ்வர அம்பிகா சமேத ஆனந்தீஸ்வர சாமியை அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.